விடிய காலையில் முழிச்சிருவீங்க. விடிய காலையில் வந்து கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமாக நல்லபடியாக ஆக்டிவாக குழந்தை பிறக்கும். எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, நைட்டு தான் வந்து சேர்ந்துருக்கணும்னு. நைட்டெல்லாம் சேர்ந்துருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. விடிய காலையில் சேர்ந்துருக்கிறது தான் குழந்தை பேருக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். ரொம்ப சீக்கிரமே கன்சீவ் ஆயிடுவாங்க.
குழந்தை பெத்துக்கிறது ஒரு பிரச்சனைனா கன்சீவ் ஆகுறதே ஒரு பெரும் பிரச்சனையா இருக்குது. அதுக்கு தொடு சிகிச்சை மருத்துவத்துல இருக்கக்கூடிய தீர்வுகள் என்ன?
நிறைய பேர் பார்த்துருக்கோம், நூற்றுக்கணக்கான மக்கள் நம்ம வந்து இதில் இது பண்ணி கொடுத்துருப்போம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டேரெக்டாக நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு வரவங்கன்னு சொல்ல முடியாது. அலோபதி போயிட்டு வேறு எங்கேயாவது போயிட்டு அப்புறம் ரொம்ப மனவேதனையில் தான் வருவாங்க. கடைசியாக ஒரு சான்ஸு யாரோ சொன்னாங்கன்ட்டு வருவாங்க. பார்த்தா வந்துட்டு ஒரு 2-3 சிட்டிங்ஸ்லேயே வந்து கன்சீவ் ஆகிடுவாங்க. என்னென்னா அவங்க வாழ்வியலில் சின்ன சின்ன ஏதோ மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு சொல்லியிருப்போம். அதுலேயே வந்து அவங்களுக்கு சரியாயிடும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆடை இதில் ரொம்ப முக்கியம். ரொம்ப வந்து டைட்டான ட்ரெஸ் போடுறது. ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மோஸ்ட்லி ஐடியில் இருக்காங்க, இல்லை டிரைவர்ஸ் வருவாங்க, அந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, கேப் டிரைவர்ஸ் வருவாங்க, உட்காந்துட்டே வேலை செய்கிறவங்க, ஏசி நினச்சிக்கிடுவாங்க. ஆனால் அது உட்காரோம் இல்லையா, நம்ம உட்காரும்போது நம்மளுடைய ஆடையும் இறுக்கமாக இருக்கும், ஜீன்ஸ் பேண்ட் வேறு. இப்படி போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிவயிறு வந்து ஹீட் ஆகிடும். ஸோ பெண்களுக்கும் லெக்கின்ஸு, உள்ள இன்னர் வேறு எல்லாமே வந்து ஹீட்டு. ஸோ இப்படி இல்லாமல் இலகுவான இன்னர் வேறு, காட்டனில் பேண்ட்டோ ட்ரெஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் காட்டன், இது ஒன்று. அடுத்து இரவு நேர உறக்கம். உறக்கம் 10 மணிக்கு போயிடணும். 10 மணிக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லும் போது என்னென்னா அந்த கல்லீரலோட நேரம், கல்லீரல் வந்து நல்லா இயங்கும். பஞ்சபூதமுமே நல்லா இயங்குச்சுன்னா தான் மகப்பேறு நல்லபடியாக இயங்கும். அதாவது குழந்தை பேராக இருக்கட்டும், மென்சுரேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே பஞ்சபூதங்களும் நல்லபடியாக இயங்கினா தான் நடக்கும். ஒரே ஒரு பஞ்சபூதம் மட்டும் நல்லா இயங்கினா போதும்ன்றதெல்லாம் கிடையாது. அதனால இப்படி இருக்கும். அதே மாதிரி உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவில் இந்தந்த உணவு சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சின்ன சின்ன கட்டுப்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி வெயில் இருக்கிற நேரங்கள் மட்டும் உணவுகளை எடுத்துக்கிறது, வெயில் போனதுக்கப்புறம் உணவை தவிர்த்துறது. அதாவது 6 மணிக்கு மேலே, 6:30 மணிக்கு மேலே உணவு எடுக்காமல் இருந்துடுறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லா வேலை செய்ய ஹெல்ப் பண்ணும். அப்போது காலைல எத்தனை மணிக்கு சாப்பிட்றது? 10 மணிக்கு கிடையாது, 6 மணிக்கு வெயில் வந்துடும். நீங்கள் 6:30 மணிக்கு கூட கஞ்சி குடிக்கலாம், ஒரு சத்து மாவு சாப்பிட்லாம், அப்போலேருந்தே சாப்பிட ஆரம்பிக்கலாம். சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அப்போது அந்த டைம் தான் நம்மளோட டே. ஆக்சுவலி டேனா டே, நைட் வந்து நைட்டு, நைட்னா தூங்கணும். ஸோ அப்போ 6:30 மணிக்குள்ளே முடிச்சிடணும் இந்த வேலையை. முடிச்சுட்டு அப்புறம் 8 o'clock 9 o'clock bed போயிட்டீங்க, தூங்க போயிட்டீங்கன்னா விடிய காலையில் முடிச்சிடுவீங்க. விடிய காலையில் வந்து கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமாக நல்லபடியாக ஆக்டிவாக குழந்தை பிறக்கும். எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க, நைட்டு தான் வந்து சேர்ந்துருக்கணும்னு. நைட்டெல்லாம் சேர்ந்துருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. விடிய காலையில் சேர்ந்துருக்கிறது தான் குழந்தை பேருக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தான் சொல்லுவோம். அவங்கவுங்களுக்கு என்ன தேவைப்படும்னு இருக்கும். ஒரு ஒரு பேஷண்ட்ஸ் வருவாங்க, அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்றது இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டு அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, அவங்க எதை சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லும் போது ரொம்ப சீக்கிரமே கன்சீவ் ஆகிடுவாங்க. இப்போ தெருவுக்கு தெரு வந்து இப்படி வந்து இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வருதுன்னா என்ன காரணம்னா, இன்னும் நிறைய பேரை வந்து இவங்க இப்படி ஆக்க போகிறாங்க, அப்படின்னு அர்த்தம். வரும் முன்னே அவங்க அதை ஆரம்பிச்சிடுறாங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டெவலப் தான் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து எப்படி ஒரு சானிட்டரி பேடு வந்து நம்ம மென்ஸ்ட்ரேஷனில் பிரச்சனை, அப்போது மென்ஸ்ட்ரேஷனில் பிரச்சனை வந்ததுன்னா அந்த பொண்ணு எப்படி கன்சீவ் ஆவாங்க இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு பையனுக்கு இந்த பக்கம் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுத்தா அவன் எப்படி வந்து ஒரு ஆண்மை எப்படி அவனுக்கு அதிகமாக இருக்கும்? எல்லா பையனும் வந்து வேலை செய்கிறதுக்கு ஓடுவானா, தான் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு இருக்கான். எத்தனை பசங்க ஃபிட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தான் இருக்கு எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக ஃபிட்டாக ஆகிறவங்க இருக்காங்களே தவிர, தான் ரொம்ப ஆண்மகன் அந்த காலத்தில் இருந்த மாதிரி ஒரு களரி வீரனாவோ நான் பெரிய வீரனாக இருப்பேன் அப்படிலாம் இல்லை. பசங்க வந்து படிக்கணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போயிட்டு இது பண்ணணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும். ஸோ இது பக்கம் தான் பசங்க ஓடுறாங்க. ஹெல்த்தெல்லாம் பொண்ணுங்க எவ்வளோக்கு எவ்வளோ கண்டுக்கலையோ பசங்க அதை விட மோசம். பசங்க ஹெல்த்தை கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்க ரொம்பவே உண்மையாலுமே சிரமமான சூழ்நிலையில தான் இருக்கிறோம். கண்டிப்பாக இது இன்னும் அதிகம் தான் ஆகும், கம்மியாகிறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் இயற்கைக்கு வந்தாங்கன்னா, இயற்கைக்கு திரும்பினாங்க, வாழ்வியல் என்னன்னு சரியாக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அட்லீஸ்ட் இப்போ நியூலி ஃபார்மிங் ஃபேமிலிஸ், அதாவது இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, இப்போ சமீபமாக ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணவங்கலேருந்து நிறைய பேர் ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லும் போது. ஏன்னா இதுதான் நியூலி ஃபார்ம்டு ஃபேமிலி. ஸோ அப்படின்னும் போது அவங்க அந்த ஃபேமிலி ஃபர்ஸ்ட்லேருந்தே கரெக்டான மெத்தடில் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா ஆரோக்கியமான ஃப்யூச்சரை கொண்டு போகலாம். அட்லீஸ்ட் அடுத்த ஜென்ரேஷனாவது கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. நமக்கு கண்டிப்பாக இந்த ஜென்ரேஷனை பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டாங்க, ஆனால் நம்ம சரி பண்ண முடியும் அக்குபஞ்சர் மூலியமாக.